இந்த அண்ணன் தம்பி சண்டை நமக்கெல்லாம் புதுசு இல்லையே, எல்லாருக்கும் தெரியும். நகரத்தார் பெருமக்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ணன் தம்பி சண்டை, பங்காளிகள் சண்டையால் சிதிலமடைந்து கவனிப்பாரற்று யாருமே ஒரு கொஞ்சம் கூட சீண்டாமல் கிடக்கின்ற எத்தனையோ அரண்மனை போன்ற வீடுகளை நாம் பார்க்கிறோம். பல கோடி பொறுமானம் பெறும். இன்றைக்கி வந்து என்ன 6 அடி சுவர், 9 அடி சுவரா, அந்த சுவரெல்லாம் வச்சு இன்றைக்கி ஒரு பில்டிங் கட்ட முடியுங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியாது. 3/4 அடி சுவத்துலேயே ஒரு வருஷத்தில் ஏர் கிராக் வருது. கேட்டால் அது வரதான் சார் செய்யும். ஆனால் ஐயாக்களும் அப்பத்தாக்களும் 100 வருஷம் 150 வருஷத்துக்கு முன்னாடி ஏதேதோ கலவையெல்லாம் போட்டு செக்குலெல்லாம் ஆட்டி பூசினதாக சொல்கிறாங்க. அப்புறம் அதில் ஒரு செய்தி இருக்குது சார். அதே கலவையை வந்து இங்கே ஒருத்தவங்க ஹோட்டல்காரங்க ட்ரை பண்ணாங்க. அந்த கதை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ஹோட்டல் ஹெரிட்டேஜ்ன்ட்டு தாஜ் குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ் வந்து கடியாப்பட்டியில் ஒரு ஹோட்டல் திறந்துருக்காங்க. அதாவது ஒரு செட்டியை விட்டு வீடை வந்து ஹோட்டலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம பழைய காலம் மாதிரியே பூசிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்தில் அந்த கலவை, அதாவது அந்த முட்டை ஓடு கடுக்காயெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்து அதே மாதிரி அரைச்சி அதை ரெடி பண்ணி அவர் ஒருத்தருக்கு தான் அந்த டெக்னாலஜி தெரியும், அவரை வச்சு செஞ்சிருவோம் அப்படின்னு செஞ்சிட்டாங்க. அவர் ஒரு வயசான தாத்தா, காம்போசிஷன்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறார், இது போடு, அது கொஞ்சம் போடு, எல்லாம் சேர்த்து இது பண்ணி பூசினாங்க. பர்ஃபெக்டாக வந்துருச்சு. கேட்ட தொகையும் கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு வாரத்தில் உதிர்ந்துருச்சு. எல்லாம் தெரிந்திருந்த அவருக்கு அதை எப்படி பேஸ்ட் பண்ணி சோத்துல நிற்க வைக்கணுங்கிற டெக்னாலஜி தெரியல. அப்புறம் தான் அந்த தாத்தாவை கூப்பிட்டு விசாரிச்சாங்க, ஐயா இவ்வளோ தூரம் செலவழிச்சிருக்கோம் என்னையான்னு. இல்லை, நான் அந்த காலத்தில் வேலை பார்த்தது உண்மைதான், ஆனால் நான் வந்து அப்போ புடியாளாக இருந்தேன். புடியாள்னா தெரியும்ல, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா, அந்த கலவை எடுத்து அந்த போடு அப்படின்னு சொல்கிற புடியாளாக இருந்தேன். இந்த கடைசியாக ஏதோ மிக்ஸ் பண்ணாங்க அந்த டெக்னாலஜியில், அது என்னங்கிறது எனக்கு தெரியல. அது வரைக்கும் எனக்கு தெரியும், ஆனால் அது வரைக்கும் தெரிஞ்சதை வச்சு பூசினதில் ஒரு வாரம் நின்றுச்சு, அவ்வளோதான் நம்மளால் முடியும்னாரு. அப்போ இன்னைக்கு யாராலும் செய்ய முடியாத வேலையை அந்த காலத்தில் அசால்ட்டாக 100 வருஷம் 150 வருஷம் தாண்டியும் என்ன சார் வேலைப்பாடு?